Tamil Kathaikkaalam நேயர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற கதை ஒரு பஞ்சதந்திர கதை, யானையை வென்ற முயல். ஒரு சின்ன முயல் தன்னை விட பல மடங்கு பலசாலியான யானையை வென்றதாம். என்ன கதைன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு காட்டுல பெரிய யானை கூட்டம் வாழ்ந்து வந்துச்சு. அந்த காட்டுல மழையே இல்லாதனால அங்கிருந்த நீர் சுனைகள் எல்லாம் வத்திருச்சு. தண்ணிக்கு தட்டுப்பாடும் அதிகமாயிருச்சு. அதனால அங்கிருந்த யானைகள் வேற ஒரு காட்டுல இருக்கிற நீர்நிலைகளை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த நீர்நிலைகளை சூழ்ந்த இடத்துல ஒரு முயல் கூட்டம் வாழ்ந்து வந்துச்சு. அந்த முயல்களுக்கு யானைகள் வந்து சேர்ந்தது பெரும் தொல்லையா இருந்துச்சு. யானைகளை பார்க்கவே பயமா இருந்துச்சு. அதனுடைய அருகில் நெருங்கவே மனம் நடுங்குச்சு. யானைகள் இருக்கிற நேரத்துல நீர்நிலை பக்கம் போகவே யாருக்கும் துணிச்சல் இல்லை. யானைகள் இருக்கிற வரைக்கும் தாங்கள் அமைதியா வாழவே முடியாதுன்னு முடிவுக்கு வந்துச்சு. அதனால முயல்கள் எல்லாரும் கூடி ஒரு ஆலோசனை நடத்துச்சு. இதுவரைக்கும் நாம இந்த நீர்நிலைகளை சுத்தி உள்ள இடத்துல சுதந்திரமா வாழ்ந்து வந்தோம். இப்போ நம்ம சுதந்திரத்துக்கு கேடு வந்தது போல இந்த யானைகள் வேற வந்து சேர்ந்துருச்சு. இனிமேல் நாம முன்ன போல உரிமையோடு கவலை இல்லாம நடமாடவே முடியாது. வேறொரு இடத்துக்கு போயிடலாம்னா நமக்கு தகுந்த இடம் எங்கேயுமே இல்லை. இந்த இடத்துல நாம தலைமுறை தலைமுறையா வாழ்ந்து வர்றோம். இதை விட்டு போகாம இருக்கவும் அந்த யானை கூட்டத்தை இங்கிருந்து வெளியேற வைக்கவும் யாராவது வழி சொல்லுங்களேன்னு முயல்களுடைய அரசன் கேட்டுச்சு. அந்த அமைச்சர்களிலேயே திறமை வாய்ந்த ஒரு வெள்ளை முயல் இருந்துச்சு. அரசே, இந்த யானைகளை வெல்றது அப்படி ஒன்றும் பெரிய செயல் அல்ல. எனக்கு விடை கொடுங்க, இப்பவே புறப்பட்டு போய் வெற்றியோடு திரும்பி வர்றேன்னு கிளம்பி போயிருச்சு. வெள்ளை முயலும் யானைகள் இருக்கிற இடத்துக்கு வந்துச்சு. யானைகளை தூரத்துல பார்க்கும்போதே மனசுல நடுக்கும். யானைகளுடைய கையில் அகப்பட்டுட்டா பந்தாடி விளையாடியே கொன்னுரும். ஓரத்துல ஒதுங்கி நின்னா கூட வந்து அடிக்க ஆரம்பிச்சிரும். கண்ணுல படுறதே தவறுன்னு முயல் பயந்துச்சு. கையில் அகப்பட்டுக்காம நாம வேலையை முடிக்கணும்னு நினைச்சுக்குச்சு. பக்கத்துல இருந்தா ஒரு மேட்டு மேல ஏறி நின்னுக்குச்சு. மேட்ல இருந்தபடியே அந்த வெள்ளை முயல் யானைகளுடைய அரசனை பார்த்து, ஏ தம்பி, நல்லா இருக்கிறியா அப்படின்னு நலம் விசாரிச்சுது. வியப்போட திரும்பி பார்த்த அந்த யானை மேட்டுடைய உச்சியில் நின்ன முயலை பார்த்து, நீ யாரு அப்படின்னு கேட்டுச்சு. உலகமெல்லாம் நிலவொளி பாய்ச்சற திங்கள் அரசனுடைய தூதன் நான். எங்கள் அரசருடைய கட்டளையை உன்னிடம் கூற வந்தேன்னு கம்பீரமான குரல்ல அந்த வெள்ளை முயல் சொல்லுச்சு.
திங்கள் அரசன் தனக்கு தூது சொல்றதுங்கிறது ஏதோ தீமையான செய்தியாத்தான் இருக்கணும்னு பயந்த அந்த யானை அரசன், நிலாவின் தூதனே, நீ வந்ததென்ன அப்படின்னு கேட்டுச்சு. யானையுடைய நடுக்கத்தை பார்த்த உடனே வெள்ளை முயலுக்கு வீராப்பும் ஊக்கமும் மிகுதியாயிருச்சு. எங்கள் நிலா அரசரும் அவருடைய தேவிமார்களும் நீராடுவதற்குன்னு இந்த கானகத்துல ஒரு அருமையான சுனையை ஏற்படுத்தணும். இரவு முழுவதும் அவர்கள் இந்த சுனையில் நீராடி கழிப்பாங்க. பகல்ல யாரும் இதுல இறங்காதபடி பார்த்து கொள்ள எங்களை காவல் வச்சிருக்காங்க. தேவர்களானாலும் இந்த சுனையில் இறங்கக்கூடாது என்பது எங்கள் அரசருடைய ஆணை. ஆனா இப்போ நீங்க உங்க கூட்டத்தோட இந்த சுனையில நீர் அருந்துவதற்கு வந்திருக்கீங்க. நீ போய் அவனை தடுன்னு எங்க நில அரசர் சொல்லி அனுப்பிச்சாருன்னு சொல்லுச்சு முயலு. இதை கேட்ட யானை, நிலா அரசர் எப்ப இங்க வருவார்னு சொல்ல, நானே நேர்ல வந்து அவரை வணங்கி மன்னிப்பு கேட்டுட்டு போறேன்னு சொல்லுச்சு. சரின்னு சொன்ன முயலும் அன்னைக்கு இரவே யானையை கூட்டிட்டு வந்து அந்த நீர்நிலையில தெரிஞ்ச நிலாவுடைய பிரதிபலிப்பை காமிச்சு எங்களுடைய திங்கள் அரசர் நீராடிட்டு இருக்காருன்னு காமிச்சுது. யானையும் அந்த நிலாவை பார்த்து வணங்கி, நிலா அரசரே, இது உங்க இடம்னு எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா நான் இங்க வந்திருக்கவே மாட்டேன். தெரியாம வந்த என் பிழைய பொறுத்துக்கங்கன்னு கேட்டுச்சு. இப்பவே நான் என் இனத்தாரோடு திரும்பி போயிடுறேன்னு சொல்லுச்சு. துதிக்கையை தூக்கி வணக்கமிட்டுச்சு. மற்ற யானைகளையும் அழைச்சிட்டு வேறு சுனையை தேடி போயிருச்சு. அதுக்கு பின்னாடி முயல்கள் எல்லாம் முன்பு போலவே சுதந்திரமாகவும் இன்பமாகவும் அந்த கானகத்துல வாழ்ந்து வந்துச்சு. மேலும் பல கதைகளுக்கு Tamil Kathaikkaalam சேனலில் இணைந்திருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.